அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மக்களவை தேர்தலை தொடர்ந்து தற்போது அமெரிக்க அதிபர் தேர்தலை உலகமே உற்று நோக்கி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்புக்கு டஃப் கொடுக்கக்கூடிய வகையில் கமலா ஹாரிஸ் நடக்கிறாங்களாம். அதிபர் ரேஸில் முந்துவது யார்? அதிரடி சர்வே ரிப்போர்ட் தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்த பல்வேறு தகவல்களையும் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய மக்களவை தேர்தலை தொடர்ந்து தற்போது அமெரிக்க அதிபர் தேர்தலை உலகமே உற்று நோக்கியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அமெரிக்காவில் ஒவ்வொரு நான்கு ஆண்டுக்கும் ஒரு முறை தேர்தல் நடைபெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் அப்போது அதிபராக இருந்த குடியரசுக் கட்சி தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தோல்வியடைந்தார். ட்ரம்பை வீழ்த்தி ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோ பைடன் வெற்றி பெற்றார். பைடனின் பதவிக்காலம் விரைவில் முடிவடைய போகக்கூடிய நிலையில இந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் மீண்டும் அதிபர் வேட்பாளராக ட்ரம்ப் களமிறங்கியிருக்கார். அதே சமயம் விவாதங்கள்ல சொதப்பல், பேச்சில் உளறல், நடவடிக்கைகள்ல தடுமாற்றம் அப்படின்னு தொடர் பின்னடைவுகளை சந்தித்த பைடனை சொந்த கட்சி உறுப்பினர்களே அதிபர் தேர்தலில் இருந்து விலகுமாறு வலியுறுத்தியிருக்காங்க. இருந்தாலும் ட்ரம்பை இந்த தேர்தலையும் வீழ்த்தி காட்டுவேன் அப்படின்னு கூறி வந்த பைடனுக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால எண்பத்தி ஒரு வயதாகும் பைடன் தனிமைப்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில கடந்த ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி அதிபர் ரேஸில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். இளம் தலைமுறையினருக்கு வழிவிட வேண்டும் அப்படின்னு கூறியிருந்த பைடன் கமலா ஹாரிஸுக்கும் ஆதரவு தெரிவித்தார். பைடனின் முழு ஆதரவை தொடர்ந்து விஸ்கான்சின் பகுதியில் தனது முதல் பரப்புரையை மேற்கொண்டாங்க. அப்போது அமெரிக்காவில் துப்பாக்கி பயன்பாட்டை கட்டுப்படுத்துதல், கருக்கலைப்பு மருத்துவ சிகிச்சைகளை பெற எளிமையான முறையை ஏற்பாடு செய்கிறது, வறுமையான சூழலில் வாழும் குழந்தைகளுக்கான திட்டம் ஆகியவற்றை தனது உரையில குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. மறுபக்கம் எதிர்கட்சியான ட்ரம்பை கடுமையாக தாக்கி பேசிய கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் ஒரு குற்றவாளி, இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு குற்றவாளிக்கும் முன்னாள் வழக்கறிஞருக்கும் இடையே நடப்பது என மூன்றாயிரம் பேர் கலந்து கொண்ட கூட்டத்தில் பேசியிருக்காங்க. மில்வாக்கி புறநகர் பகுதியில் நடந்த பரப்புரையின் போது தனது வழக்கறிஞர் அனுபவத்தை பற்றி கூறியதுடன் சொந்த நலனுக்காக விதிமுறைகளை உடைக்கும் ஏமாற்றுக்காரர்கள் என பல குற்றவாளிகளை நான் பார்த்துருக்கேன், அந்த வகையில் ட்ரம்பையும் நான் அறிவேன் அப்படின்னு கூறிய போது கூட்டத்தில் இருந்தவர்கள் கமலா கமலா என கோஷம் எழுப்பியிருக்காங்க.
இந்த சூழல்ல மக்கள் மத்தியில் கமலாவுக்கு நல்ல வரவேற்பு இருப்பதாக அரசியல் வல்லுநர்களும் சொல்றாங்க. மறுபக்கம் கமலாவுக்கும் ட்ரம்ப் பதிலடி கொடுத்திருக்காரு. கமலா ஹாரிஸ் தொடும் எல்லாம் அழிவைத்தான் சந்திக்கின்றன. இரண்டு கோடி வெளிநாட்டினர் சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள நுழைய அனுமதித்தவர்கள் என்று கடும் குற்றச்சாட்டை கமலா ஹாரிஸ் மீது சுமத்தியும் இருக்காங்க. இவ்வாறு கமலாவா ட்ரம்பா அப்படின்னு அமெரிக்க தேர்தல் களம் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் நிலையில் தற்போதைய சூழல்ல கமலா ஹாரிஸுக்கே அதிக அளவு ஆதரவு இருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகள் கூறுகிறது. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் தேர்தல் குறித்து புதிய கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு வந்துட்டு. ராய்டர்ஸ் இபோசஸ் நிறுவனம் ஆன்லைன்ல ஆயிரத்து பதினெட்டு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் உள்பட மொத்தமாக ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒரு பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. இதுல ட்ரம்பை காட்டிலும் கமலா இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் இருக்கிறாங்களாம். அதாவது ஜூலை இருபத்தி ஒன்று பைடன் அதிபர் போட்டியில இருந்து விலகுவதாக அறிவித்த அடுத்த இரு தினங்கள்ல ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவில் கமலா ஹாரிஸ் நாற்பத்தி நான்கு சதவிகித ஆதரவை பெற்றிருக்கார். ட்ரம்புக்கு நாற்பத்தி இரண்டு சதவிகித ஆதரவும் இருக்கு. இதற்கு முன்பு ஜூலை பதினாறு கருத்து கணிப்பு படி இருவரும் நாற்பத்தி நான்கு சதவிகிதத்துடன் சமநிலையில் இருக்காங்க. ஜூலை ஒன்னாம் தேதி கருத்து கணிப்பு படி கமலா ஹாரிஸ் நாற்பத்தி ரெண்டு சதவிகித ஆதரவை பெற்றிருந்தாங்க. ட்ரம்புக்கு நாற்பத்தி மூணு சதவிகித ஆதரவு இருந்திருக்கு. ட்ரம்பை காட்டிலும் ஒரு புள்ளி பின்னால் இருந்த கமலா தற்போது இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் இருக்காங்க. முன்னதாக ட்ரம்பிற்கு எதிரான போட்டியில ஜோ பைடன் இரண்டு புள்ளி குறைவாகவே இருந்தாங்க. தற்போது கமலா ஹாரிசுடன் ஒப்பிடுகையில் ட்ரம்ப் இரண்டு புள்ளிகள் குறைவாக இருக்காங்க. இதன் மூலமா ட்ரம்புக்கு சவால் அளிக்கக்கூடிய போட்டியாளராக கமலா கருதப்படுறாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தல் களத்தில் இருக்கும் கமலா ஹாரிஸ் பூர்வீகம் இந்தியா. இவரின் தாய் வழி தாத்தா பி வி கோபாலன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே துளஞ்சேதி துளஞ்சேதிடபுரத்தைச் சேர்ந்தவங்க. இவர்கள் சென்னையில் வசித்து வந்திருக்காங்க. இவரது மகள் ஷியாமலா கோபாலன் ஜமைக்காவைச் சேர்ந்த பேராசிரியர் டொனால்ட் ஜோ ஹாரிஸை திருமணம் செய்து கொண்டாங்க. இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அவர்கள்தான் கமலா ஹாரிஸ் தங்கை மாயா. இவர்கள் சிறுவயதாக இருந்தபோதே பெற்றோர் விவாகரத்து பெற்றிருக்காங்க. விவாகரத்துக்கு பிறகு கமலா ஹாரிஸ் தனது தாயுடன் வசிக்க தொடங்கியிருக்காங்க. பின்னர் வழக்கறிஞராக வெற்றி நடை போட்ட கமலா ஹாரிஸ் துணை அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டாங்க. அந்த சமயத்தில் தனது தாத்தாவின் கைப்பிடித்து சென்னை கடற்கரையில் நடந்தது உள்ளிட்ட நினைவலைகளை பகிர்ந்திருக்காங்க. துணை அதிபராக வெற்றி பெற்றதுக்கு பிறகு தமிழகத்தில் இருந்து கமலாவுக்கு வாழ்த்து மடல்கள் பறந்திருக்கு. முதல்வர் ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில், ஒரு தமிழ் பெண் அமெரிக்காவையும் ஆள தகுதி படைத்தவர் என்பதை உங்களது கண்ணோட்டமும் கடின உழைப்பும் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறது என்று வாழ்த்திரு வாழ்த்தியிருந்தார். கமலா ஹாரிஸ் தனது பூர்வீக இடமான துளஞ்சேதிபுரம் கிராமத்து வந்தது கிடையாது. அவருக்கு சொத்து உறவு என யாரும் தற்போது துளஞ்சேதிபுரத்தில் கிடையாது. இருப்பினும் கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு அந்த கிராம மக்கள் துளஞ்சேதிபுர தர்ம சாஸ்தா கோயில் வழிபாடு செய்து வந்துட்டுருக்காங்க. கமலாவின் புகைப்படத்துடன் வெற்றி பெற வாழ்த்துகிறோம் அப்படின்னு பிரம்மாண்ட பேனர்களையும் அடித்து வைத்திருக்காங்க. அதிபர் ரேஸில் கமலா போட்டியிட்டு வெற்றி பெற்றால் அமெரிக்காவை ஆளும் முதல் இந்திய வம்சாவளி என்ற பெருமையை அவங்க பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தனது முதல் பிரச்சாரத்தை பதினேழு நிமிடம் மட்டும் செய்ததில் அந்த பிரச்சாரத்தில் அவர் அனல் பறக்க பேசியதை அடுத்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. அமெரிக்காவில் ஜனநாயக கட்சியின் சார்பில் கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் போட்டியிட இருக்கும் நிலையில் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கும் கருத்து கணிப்புகளில் கமலா ஹாரிஸ் முந்தி சென்று இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த நிலையில முதல் பிரச்சாரத்தை தொடங்கிய கமலா ஹாரிஸ், நான் ஒரு வழக்கறிஞர், ஆனால் என்னை எதிர்த்து போட்டியிடும் ட்ரம்ப் கிரிமினல் குற்றங்களுக்காக நீதிமன்றங்களுக்கு ஓடிக்கொண்டிருப்பவர் என்று முதல் சிக்ஸர் அடித்தாங்க. தேர்தலில் நான் வெற்றி பெற்றா கருக்கலைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவேன் அப்படின்னும், தொழிலாளர் நல சங்க நடைமுறைகளை எளிமைப்படுத்துவேன் அப்படின்னும், துப்பாக்கி கலாச்சாரத்திற்கு முடிவு கட்டுவேன் அப்படின்னும் வாக்குறுதிகளை அள்ளி வழங்கியிருக்காங்க. ட்ரம்ப் வெற்றி பெற்றால் அமெரிக்காவை பின்னோக்கி இழுத்து செல்வார் என்றும், நாம் சுதந்திரமான காற்றை சுவாசிக்க வேண்டுமா அல்லது வெறுப்பு பயமுள்ள தேசத்துல வாழ வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்க அப்படின்னு கமலா ஹாரிஸ் பேசியவுடன் கமலா கமலா என பொதுமக்கள் கரோஷம் கொண்டிருக்காங்க. இதுல இருந்து கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவது கிட்டத்தட்ட உறுதியான அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருவதும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அந்த பதினேழு நிமிடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென நடந்த ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூடு, பைடனின் விலகல், கமலா ஹாரிஸை அவர் ஆதரித்தது என அமெரிக்க அதிபர் தேர்தல் களம் களத்தில் அடுத்தடுத்த திருப்பங்கள் தற்போது ஏற்பட்டு கொண்டே இருக்க, ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸின் முதல் பிரச்சார பேச்சும் கவனம் பெற்றிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கும் வரவேற்பும் இருக்கிறது.
எதிர்மறை விமர்சனங்களும் இருக்கிறது. மேடை பேச்சுக்கள், அரசியல் உரைகள் கமலாவுக்கு புதிது அல்ல என்றாலும் கூட அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என்ற சூழல்ல அவர் நிகழ்த்திய முதல் உரை அப்படிங்கிறதுனால அதில் அவர் கூடுதல் மிடுக்குடன் பேச அது தேர்தல் கருத்து கணிப்புகளை ட்ரம்பை விட அவர் சற்றே ஒருபடி மேலே செல்லும் அளவுக்கு அமைந்து விட்டது. அதில் அவர் விளாசிய சில சிக்சர்களும் கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் நம் தேசத்தை பின்னோக்கி எடுத்து செல்வார், நாம சுதந்திரமான சட்டத்தை பின்பற்றும் தேசத்தில் வசிக்க வேண்டுமா அல்லது வெறுப்பும் பயமும் குழப்பமும் நிரம்பிய தேசத்தில் இருக்க வேண்டுமா என்று வினவி கூட்டத்தில் இருப்பவர்கள் கமலா கமலா என ஆர்ப்பரிக்க செய்துவிட்டனர் அப்படின்னு நான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.